மாநாட்டுக்கு கிளம்பி போகலான்னு கிளம்பி வந்தால், எங்கள் நண்பர்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தால் டயர் பஞ்சர் ஆகி போச்சு நண்பர்களே. டயர் போயிடுச்சு. டயரு மாற்றணுன்ட்டாங்க. அதனால் பஞ்சர் கடையில் வந்து நின்னேன். பஞ்சர் கடை சாத்தி கிடக்குது. அங்கே இன்னொரு கடையில் கேட்டால் 2500 ரூவா சொல்கிறாங்க. மாரிமுத்தண்ணே மயிலண்ணே வர சொல்லிக்கிறேன். பணம் கொண்டு, பணம் வேறு இல்லை. அதனால் தவெக தலைவரை பார்த்தே ஆகணும்னு வெறி கொண்டு இருக்கிறோம். பாருங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத ஃபாலோ பண்ணுங்கள். வந்துட்டுருக்குறாங்க. டயர் மாற்றிட்டு கிளம்பணும். மாரிமுத்தண்ணா, மயிலண்ணா, மலார்னு வாங்க. டயருக்கு பணம் இல்லை, மலார்னு கொண்டு வாங்க.